இலோக பிரஜல தலைமையிலான அபிஷேகம் போச்சு அபிஷேகம் இருக்கிற மக்கள் அதை பாதுகாக்க எந்த தியாகமும் பண்ணுவதில்லை அபிஷேக போனார் உங்கள் உலக வாழ்க்கையில் பாதை வழியாகத்தான் சொல்லுகிறீர்கள் நூற்றி இருபதாம் சங்கீதம் விதமாக சொல்லுகிறது நூற்றா இரவு கீர்த்தன மொதல் தெளிச்சு என் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் செவிட்டு தேவன் அவருக்கு செவி கொடுக்கிறார் தேவக்கு செவிக்கணும் இந்த காலவேளையில உங்களுக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது கூட அலாந்த பரிஸ்தி வச்சு தன்னுடைய நெருக்கத்திலே தாவியது தேவனை நோக்கி கூப்பிட்டார் చూసి உடனே தேவன் பதில் சொல்லப்படுகிறது చేశారని இதற்கு மிக முக்கியமான காரியம் ரெண்டு இதுல முக்கியமான காரியம் ரெண்டு உனய அது தேவனுடைய அபிஷேகம் அது அபிஷேகம் இந்த அபிஷேகம் ஆனது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மனிதனுடைய வாழ்க்கையிலே வருகிறது பிரச்சேகமான தினமலோ வாக்கியமோ இந்த அத்தனை அபிஷேகத்தின் மூலமாக தான் மனிதர்கள் ஆண்டவரை இயேசுவை தங்கள் சொந்த ரட்சராக ஏற்றுக்கொள்கிறார்கள் தனக்கு சொந்த ரட்சணை இயேசு கிரீஸ்தினை இந்த துவாரா அங்கீகரிச்சாலே இந்த பரிசுத்தாவியின் உந்துதலினாலே அந்த வேலை மனிதருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது பாதுகாத்துக்கொள்ளும் போது வெளிப்படையான அபிஷேகத்தை அவர் கொடுக்கிறார் அது தகையின் ரீதியில மனம் அபிஷேக ஜீவிதோ வெளிப்படுத்தது இந்த அபிஷேகம் மனுஷனுடைய வாழ்க்கையில நிலைத்து நிற்கும் போது அபிஷேகமும் மனித ஜீவிதமோ பொந்தினப்படு நெருக்கங்கள் வரும்போது கர்த்தர் நோக்கி கூப்பிட்டால் இருக்குறளோ ஆయనకి மன மார்பிடனடியா ஆண்டர் பதில் கொடுப்பார் வெண்டனே பிரபு மன பதிலிஸ்தாடு நீங்கள் கேட்பது கட்டாயம் கிடைக்கும் மீர் அடுகுசனதி தப்புக ஜர்கணும் இதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்திருக்கிற ஆவியின் அபிஷேகத்தின் ஆரம்பத்தை நாம் அறிந்து அதை பத்திரமாக பாதுகாத்து அதை வளர்த்து கொள்ள வேண்டும்

பார பிரார்த்தனை வரலனா மனமும் அவர் சித்தத்தை சரியான விதத்தில் அறிந்து அதன்படி நடக்க நம்ம ஒப்புக்கொடுக்க வேண்டும் ஆயின் சித்தம் தவறாக மனமும் பிரார்த்திச்சுட்டு வரலனா நடிச்சுட்டு வரலனா பொந்துக்கோ எந்த விதத்திலையும் அந்த பரிசுத்த ஆவையானவரை தூக்கப்படுத்தக்கூடாது நம்முடைய வாழ்க்கையில் அவர் விரும்பத்தான காரியங்களை செய்யும் போது சிந்திக்கும் போது அவரை நாம் தூக்கப்படுத்துகிறோம் మనం మనకు జీవితంలో మనకు దేవునికి దేవునికి ఇష్టం లేని కార్యములు చేయటం వలన పరిశుభాత్మక మనం దుఃఖపరుస్తున్నాం క్రిస్తూ ఏరాళమైన విశ్వాసాలు கிறிஸ்துவும் தனது வாழ்க்கையில வாரத்தில ஆறு நாளும் அவரை துக்கப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் துக்கப்பாசுனாரு ஏழாம் நாள்ல வந்து அவரது மன்னிப்பு கேட்பார்கள் ஏழாவது ஆதிவாரி பிரபு சன்னிதிலும் ஒரு நாள் கேட்கலாம் அடைச்சு ரெண்டு நாள் கேட்கலாம் ரெண்டு ரோஜில் வாழ்க்கை முழுதும் அது வேலைக்கு ஆகாது ஜீவிதாந்தம் இருபது மன்னிப்பாடுவாங்க அது சரி போகுது நீங்க நேரம் கிடைக்குமானாலும் நூற்றி இருபது ஆண்டு படித்து பாருங்கள் கீர்த்தனால சதிச்சு ஆண்டவர் யார் யாருக்கு உதவி செய்ய மாட்டார் என்று சாயம் செய்யும் மனுஷன் ஆண்டோரை நோக்கி அந்த அபிஷேகத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்ட வேலையில ஆண்டோர் பதிலளித்தார் சொல்கிறது அபிஷேகம் பிரபு மொர்பட்ட சமயில பந்தி தெரியுது பாக்கியவான்கள்

தப்பிச்சுபடி மார்கூக்கி பார்க்க வேண்டும் நீதிமன்றம் கொள்ளுங்கள் பரிசு ஆத்மொந்து நேசிக்க வைத்தது அந்த பரிசு No, bien ordenado.

இருளிலும் ஒளியிலோ ஏகுவேன் போவிலே நிர்மாத்திரோ வானில் வேறு இல்லையே இனிமேல் துணை என்றைக்கும் என்றைக்கும் என்றைக்கும்